ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, உன் பணப்பிரச்சனை ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. நல்ல விடிவு காலம் காத்திருக்கு, கவலைப்படாதே. உனக்கான பிரச்சனைகளை எல்லாவற்றையும் இந்த முருகப்பெருமான் தீர்த்து வைப்பதற்கு நீ முதலில் முருகா சரணம் முருகா சரணம் என்று பதிவு செய்து நான் சொல்வதை கேள். உனக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை சரியாக பயன்படுத்திக்கொள். கஷ்டங்களும் துயரங்களையும் நினைத்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றத்தையும் உன்னால் பார்த்து பார்க்கவே முடியாது. ஏன், அதன் அருகில் கூட உன்னால் போக முடியாது. உனக்காக கிடைக்கும் வாய்ப்பு சிறியதாகத்தான் இருக்கும். அந்த வாய்ப்பு நாளை மிகப்பெரிய வெற்றியை தரும். புரிகிறதா? எதுவும் அந்த வாய்ப்புகள் என்னை தேடி வரும் என்று வீட்டில் முடங்கி உட்கார்ந்திருக்கக்கூடாது. சந்தர்ப்பங்கள் என்பது சிதறி போய்தான் கிடக்கும். சரியான வாய்ப்புகள் பயன்படுத்திக்கிட்டோம் என்றால் அது நம்மளுடைய வெற்றியை நோக்கித்தான் கூட்டிக் கொண்டு போகும். புரிகிறதா என் செல்லமே? முதலில் நீ தைரியமாக இருக்க கற்றுக்கொள். கோழை பயத்திலிருந்து விடுபட்டு வெளியில் வா. பிறகு வாய்ப்புகள் உன்னை தேடி தன்னால் வரும். உன்னுடைய என் மீதான நம்பிக்கையும் விசுவாசமும் என்றும் உறுதி கொண்ட நிலையில் இருக்கும் பட்சத்தில் அது என்றும் மாறாது. புரிகிறதா? அதனால் நீ எதற்கும் பயப்படக்கூடாது. எத்தனை நாட்களுக்கு பிறகு சிலருடன் நீ பேசினாலும் பாசம் அவர்களிடம் அப்படியே தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஓர் உறவு கிடைப்பது உனக்கு வரம்தானே. அந்த உறவை பத்திரமாக கைப்பிடித்துக்கொள். வீழ்ந்தால் தன்னை தூக்கிவிட யாருமே இல்லை என்று உணர்ந்தவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் யோசித்து வைப்பார்கள். வாழ்க்கையில் நாம் நிறைய கஷ்டப்பட்டு விட்டோம். கடன் சுமை, கல்யாண தடைகள், நோய்கள், துன்பங்கள், பிரச்சனைகள், பிரிந்து சென்றவர்கள், சொத்து பிரச்சனை, உறவு பிரச்சனை, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். பிரச்சனையை நினைத்து கவலைப்பட்டால் அதற்குரிய முடிவு கிடைக்காமலே போய்விடும். புரிகிறதா? முடிவு வேண்டும் என்றால் அதற்கான சொல்யூஷனை நாம் தான் யோசித்து செய்யும் போது ஏதாவது ஒரு வகையில் வாய்ப்புகள் கிடைக்கச் செய்யும். அந்த வாய்ப்பை தான் கவனமாக பயன்படுத்திக்கொள் என்று இந்த முருகப்பெருமான் உனக்கு பலமுறை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன்.
ஒரு முறை கிடைத்த வாய்ப்பை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடக்கூடாது. உன்னை எந்த நேரத்திலும் இந்த முருகப்பெருமான் நான் கைவிட மாட்டேன். உன் நிழலாக நான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் பயந்து கொண்டிருக்கிறாய்? உனக்கு நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன் கூடவே இருப்பேன். அல்லது உனக்கு கஷ்டங்கள் வரும் சமயத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு அந்த இடத்தில் நான் உனக்கு பாதுகாப்பு கொடுப்பேன். அதனால் இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேள். உனக்கு வரும் வாய்ப்பை வரமாக நினைத்து பயன்படுத்திக்கொள். மனிதனுடைய திறமையும் ஆற்றலும் பெரிதே அல்ல, அது எல்லாம் ஒரு விதமான சந்தர்ப்பம்தான். அந்த சந்தர்ப்பம்தான் உன்னை பிரகாச வைக்கும். கடவுள் என்றால் வரம் தரமாட்டார். வாய்ப்பு அதாவது சந்தர்ப்பம் மட்டும்தான் தருவார். அதை வரமாக்குவதோ அல்லது சாபமாக்குவதோ உன் கையில்தான் இருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட நல்லதொரு வாய்ப்பை நழுவ விடாதே. கடமையை செய், உன் லட்சியத்தை சாதித்துக்கொள். சோகத்தை தாங்கிக்கொள், போராட்டத்தை வென்று காட்டு. அந்த கணமே உன் வாழ்க்கை இலகுவாக செல்லும். உன்னுடன் தினமும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்காக நான் சொல்லுமாறு அசரீரியாக கேட்டால் உனக்கு நான் தான் அந்த சந்த சந்தர்ப்பத்தையும் அந்த ஒரு தெளிவான வார்த்தையையும் கொடுத்ததாக நினைத்துக்கொள். அதை புரிந்து பயன்படுத்திக்கொள். வாழ்க்கையில் பிடிப்பில்லாமல் இருக்காதே. வேதனையிலிருந்து மீட்கத்தானே உன்னிடத்தில் வந்துள்ளேன். இந்த செய்தி, இந்த பதிவு எப்போது உன் காதில் கேட்கப்பட்டதோ அப்போதே உனக்கு உள்ள வேதனைகளில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் நீ விடுதலை அடைவாய். இதை முதலில் உறுதியாக நம்ப வேண்டும். நான் சொல்லும் இந்த அழகான வாய்ப்பு செய்தியை உன்னை கேட்டதும் கேட்டதும் உனக்கு உன் முருகப்பெருமான் உன்னையும் உன் குடும்பத்தையும் அன்புடன் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மனதார உணர்வாய். இதுவரை உனக்கான பிரச்சனைகள், கடன்கள், நோய்கள், கவலைகள், வேதனைகள் என்று கடலில் கழுத்தளவி மூழ்கி உள்ளாய். வேதனை என்ற படுகுழியில் ஆழமாக விழுந்துள்ளாய். அதை பற்றி எல்லாம் வருத்தப்படாதே. நீ அமைதியாக இரு, பொறுமையை கடைபிடி, நம்பிக்கையோடு முருகா முருகா என்று என்னை வழிபட்டு கொண்டே இரு. உன்னுடைய கவலையை விட்டு ஒழித்து விடுவேன். இதோ உன் துக்க நாள் முடிந்து விட்டது. என் மீது நம்பிக்கை வைத்து விசுவாசம் கொள். நீ விரைவில் அனைத்து இன்பங்களும் பெறப்போகிறாய். என் மீது உனக்கு இருக்கும் அளவு கடந்த பக்தியை எண்ணி நான் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். ஏன் நீ பல வருடங்களாக போராடிய ஒன்று நிச்சயமாக உன் கைகளுக்கு நல்லதொரு முடிவோடு வரும்.
இந்த பதிவை உட பார்த்தவுடன் பெருக்கெடுத்து பகிர்ந்து விடு. என்னை நம்பு என் செல்லமே. நான் சொல்வதை பலரிடம் சொல். நிச்சயமாக உனக்கு நல்லதொரு வழியை நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் நான் அருள் பாலிப்பேன். ஆகவே அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையால் செய்யப்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால்தான். ஆசையில்லாத முயற்சியால் பயனில்லை, முயற்சி இல்லாத ஆசையால் பயனில்லை. அதாவது சலித்து கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறான், சாதிப்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பினை பார்க்கிறான். ஆகையால் வாழ்க்கை வசமாவதும் அதுவே விஷமாவதும் அவரவர் கைகளில்தான் இருக்கிறது. முடங்கி விடாமல் முன்னேறிச் செல்வதில்தான் உள்ளது என் செல்லமே. ஆகவே உனது வாழ்க்கையை வடிவமைக்கும் அளவுக்கு தைரியமாக இருக்க பழகிக்கொள். தைரியமாக இருப்பதில் சுதந்திரம் உள்ளது. தட்டுவதற்கு தைரியமாக இருப்பவர்களுக்கு கதவுகள் தானாக திறக்கப்படும். மாற்றத்தை விரும்புகிறோம் என்றால் அதை அந்த மாற்றத்திற்கு நாமே காரணமாக வேண்டும். பாதையில் கவனம் தேவை. <clears throat> பெரிய பாறை ஒதுங்கி போக வைக்கும், சிறிய கற்களை தவறி விழ வைக்கும். துன்பங்கள் வேண்டாம் என்று வேண்டிக் கொள்ள வேண்டாம் என் செல்லமே. அதனை எதிர்கொள்ளும் சக்தியை கொடு முருகா என்று என்னிடம் வேண்டிக் கேள். எதிர்கொள்ளாத எதிலும் எதையுமே கற்றுக்கொள்ள முடியாது. கவலைகள் நம்மை கடந்து செல்லும் என்று காத்திருப்பதை விட கவலைகளை நாம் கடந்து சென்றால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். வாழ்க்கையில் வீணாக கடந்ததையும் நடந்ததையும் மறந்துவிட்டு இனி கடப்பதையும் நடப்பதையும் கவனமாக கையாள். நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.